ராஜபக்ஷ குடும்பத்தை போல் அனுர அணியும் விரட்டியடிக்கப்படும், எதிர்க்கட்சி முன்வைத்துள்ள பகிரங்கம். விமல் வீரவன்சவை விசாரணைக்கு அழைத்து CID. அசுவிசும பயனாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் ஹர்த்தால், பொது பாதுகாப்பு அமைச்சரின் அறிவிப்பு. மைத்திரி அரசாங்க அமைச்சருக்கு உயர் பதவி விரைவில். அரசின் புதிய திட்டம், எந்தவொரு நாட்டிற்கும் விசா அவசியமில்லை. ஜம்மு காஷ்மீரில் திடீர் வெள்ளப்பெருக்கு, இதுவரை 46 பேர் பலி. பொய்களை கூறி ஆட்சி செய்த ராஜபக்ஷ குடும்பத்தை போன்று தற்போது பொய்களாலேயே ஆட்சி செய்யும் அனுர அணியும் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த 10 மாதங்களாக பொய்களாலேயே தேசிய மக்கள் சக்தி நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மத்தியில் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கும் JVPக்கும் இடையில் கடுமையான முரண்பாடுகள் தோற்றம் பெற்றுள்ளன. சிச்சியின் செய்மதி விவகாரத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் முரண்பட்ட கருத்துக்களை கூறியதால் அவை பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இது சமூகத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளதால் முதலீட்டு சபையின் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அந்த அதிகாரிகள் தவறான தகவலை வழங்கியிருந்தாலும் பிரதமரே சரியான தகவல் எது என்பதை தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். ஆனால் தற்போது வசந்த சமரசிங்கவே அதனை செய்து கொண்டிருக்கின்றார். எனினும் அவருக்கு இன்னும் இது குறித்த தெளிவு இல்லை. இவ்வாறான சர்ச்சைகளுக்கு மத்தியில் மறுபுறம் மனித படுகொலைகளில் ஈடுபட்டு வரும் பாதாள உலக கும்பலும் தலை தூக்கியுள்ளது. மேலும் நாளாந்தம் துப்பாக்கிச் சூடுகளால் உயிர்கள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வுத்துறையின் முன் அழைக்கப்பட்டுள்ளார். விசாரணை நடத்தப்படுவது தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் காலை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றைய தினம் காலை 9 மணிக்கு அங்கு முன்னிலையாகுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அசுவிசும கொடுப்பனவுக்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஆகஸ்ட் மாதத்துக்கான உதவித்தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான உதவித்தொகை இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. பயனாளிகள் தங்களுக்கு சேர வேண்டிய உதவித்தொகையை இன்று முதல் தங்களது அசுவிசும பயனாளி வங்கிக் கணக்குகளில் இருந்து பெற்றுக் கொள்ளலாம் என குறித்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவில் இளைஞன் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுகளின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று ஹர்த்தால் நடத்துவது பயனற்ற செயல் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி சமீபத்தில் வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று ஹர்த்தால் நடத்தப்படும் என்று அறிவித்தது. ஹர்த்தால் நடத்துவதற்கு எந்த காரணமும் இல்லை. இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஹர்த்தால் நடத்துவதற்கு எந்த காரணமும் இல்லை என்று கூறியுள்ளார். ஹர்த்தால் நடத்தப்படும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள்.
ஆனால் அதை நடத்த எந்த காரணமும் இல்லை. சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஹர்த்தால் நடந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. நீதிமன்ற உத்தரவுகளின்படி நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம். ஹர்த்தால் நடத்துவது பயனற்ற செயல். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மற்ற மாகாணங்களிலும் நிகழ்கின்றன என்றும், ஆனால் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் ஹர்த்தால்களை நடத்துவதில்லை என்றும் அவர் கூறினார். இந்த சம்பவங்களை இனம் அல்லது மதத்தின் பார்வையில் இருந்து நாம் பார்க்கக்கூடாது. ஒரு குற்றம் நடக்கும்போது பொறுப்பான எவருக்கும் எதிராக அவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் காவல்துறையினர் செயற்படுகின்றனர். கடந்த சில மாதங்களாக இதை நடைமுறையில் நிரூபித்துள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவருமான மஹிந்த சமரசிங்க தேசிய பட்டியல் மூலம் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினராக வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலூடாக அவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக்குவதற்கு அக்கட்சியின் உயர்பீடம் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சரும் தற்போதைய நிதியமைச்சின் செயலாளருமான கலாநிதி ஹர்ஷன பதவி விலகல் செய்வதன் மூலம் ஏற்பட்ட தேசிய பட்டியல் வெற்றிடத்துக்கே மஹிந்த சமரசிங்க நியமிக்கப்படவுள்ளார். இலங்கையில் ஏற்றுமதி பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்த 44% தீர்வை வரியை 30% பின்னர் 20% குறைத்துக் கொள்வதில் மஹிந்த சமரசிங்க வழங்கிய பங்களிப்பின் காரணமாகவே அவரை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் அழைத்து வர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு முக்கிய அமைச்சு பதவியொன்றும் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் இலங்கை மீது அமெரிக்கா விதித்த வரிகளை குறைப்பதில் இலங்கை தூதுக்குழு மற்றும் அமெரிக்காவில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகள் ஆற்றிய பங்களிப்பை ஜனாதிபதி பாராட்டியிருந்தார். இதில் மஹிந்த சமரசிங்க உள்ளிட்ட தரப்பினரை அனுர வாழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தரும் தங்கள் நாட்டினருக்கு விசா இல்லாத வசதியை மேலும் பல நாடுகள் கோரியுள்ளதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து அமைச்சரவை சமீபத்தில் அங்கீகரித்த 40 நாடுகளின் பட்டியலை தவிர வேறு எந்த நாட்டையும் பரிசீலிக்க தற்போது எந்த திட்டமும் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. 40 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரத்தை நாங்கள் சமர்ப்பித்தோம். அந்த பட்டியல் சட்டமா அதிபரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதன் பின்னர் அது நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படும். தற்போது அந்த வசதியை மேலும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்த திட்டமில்லை. இலங்கை முன்பு 7 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்கியிருந்தது. சமீபத்திய கொள்கை முடிவில் மேலும் 40 நாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் இப்போது சட்டமா அதிபரின் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ளது. ஒப்புதல் அளிக்கப்பட்டதும் அது நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நாடுகளின் குடிமக்கள் இலவச சுற்றுலா விசாவிற்கு ஒன்லைனில் விண்ணப்பிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் சுற்றுலா மூலம் கிடைக்கும் வருமானத்தின் அடிப்படையில் நாடுகளை மதிப்பிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் 40 நாடுகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமீபத்தில் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தில் 45 நாட்களாக தேங்கி நிற்கும் 400 உப்பு கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்குமாறு இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நாட்டின் போதுமான உப்பு இருப்பை பராமரிக்கும் திறனை இது பாதிக்கின்றது எனவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. ரூபாய் 800 மில்லியன் மதிப்புள்ள மற்றும் மொத்தம் 11,200 மெட்ரிக் டன்கள் கொண்ட இந்த இறக்குமதிகள் உள்நாட்டு உற்பத்தி குறைவாக இருந்ததால் ஏற்பட்ட இடைவெளியை நிரப்புவதற்காக இறக்குமதி செய்யப்பட்டன. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு பாக்கெட்டுகள் உள்ளூர் பொதியிடல் விதிமுறைகளுக்கு இணங்கவில்லை என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் கவலை எழுப்பியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல், தெற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறித்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். கண்டி போலீஸ் பிரிவின் பொல்கொல்ல பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதியில் இருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் நீல நிற டி ஷர்ட் மற்றும் நீல நிற காற்சட்டை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அண்மை காலமாக நாளுக்கு நாள் ஒரு சடலம் என தொடர்ச்சியாக சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதனால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு பெற லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தயாராகி வருவதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் ராஜித சேனாரத்னவை கைது செய்து முன்னிலைப்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு வேலைகளை சட்டவிரோதமாக கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் மூலம் 262 லட்சம் ரூபாய் இழப்பை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்க வருமாறு ஆணைக்குழுவினால் பல்வேறு தடவைகள் அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் ஒவ்வொரு தடவையும் வெவ்வேறு காரணங்களை முன்வைத்து ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகை தரவில்லை. இந்நிலையில் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தற்போது அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்ய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக 46 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் ஹிஸ்த்வார் மாவட்டத்தில் ஏற்பட்ட திடீர் மேகவெடிப்பு காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சசோதே கிராமம் மச்லைஸ் மாதா புனித ஜாத்திரை செல்வதற்கான தொடக்க புள்ளியாகும். மேகவெடிப்பு காரணமாக இதுவரை 46 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். மேலும் இடிபாடுகள் மற்றும் சேறுகளில் இருந்து 167 பேரை பத்திரமாக மீட்டுள்ளனர். இவர்களில் 38 பேரின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு உடன்படவில்லை என்றால் ரஷ்யா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது எச்சரிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினம் புடினை சந்திக்கவுள்ள நிலையில் வெளியான எச்சரிக்கை போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக விடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.